ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, தஞ்சாவூர் பெரிய கோயிலிருந்து உனக்காக பணப்பெட்டி அனுப்பி வச்சிருக்கேன். உனக்கே நல்லா தெரியும், முன்பெல்லாம் மனிதர்களின் உணவு பசியை போக்கக்கூடிய பெருங்களஞ்சியமாக இருந்த இந்த தஞ்சாவூர் தான் இப்போது உன்னுடைய பண கஷ்டத்தையும் தீர்க்க போகுது. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் குடிகொண்டிருக்கும் இந்த வராகி அம்மா எனக்குன்னு ஒரு ஆலயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறேன்? உன் ஆசைகளை நிறைவேற்றினாதானே ஒரு அம்மாவாக எனக்கு சந்தோஷமாக இருக்கும். இதோ என் பிள்ளையான நீ பண கஷ்டத்தோடும் மன கஷ்டத்தோடும் வாழும்போது என்னால மட்டும் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? அதனாலதான் அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரமான இந்த பணப்பெட்டிய என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுக்கறதுக்காக தஞ்சாவூர்ல இருந்து உன்னை தேடி வந்திருக்கேன். இது நாள் வரையிலும் கண்ணீரை மட்டுமே பார்த்த நீ இனி உன் வாழ்க்கையில அற்புதங்களை பார்க்க போற. ஒவ்வொரு நாளும் நீ நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ்வதற்கு ஏற்றாற் போல எல்லா விஷயங்களையும் நீ நினைச்சது போலவே நடத்த போறேன். நீ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் போது நடப்பது இன்னொன்றாக இருக்குமா என்ன? நிச்சயமா என் அருளாசி மூலமாகவே உன் விருப்பங்களை நிறைவேற்றுறேன். இந்த வராகி அம்மா உன் கவலைகளை போக்கி அற்புதங்களை நடத்துவேன் என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில வரக்கூடிய நல்ல நல்ல மாற்றங்களால் உன் வாழ்க்கை வளம் பெறப்போகுது. உன் மனக்குறைகள் எல்லாம் விரைவில் தீர்ந்து போகும்படி உன் வாழ்க்கையில நான் அற்புதங்களை செய்ய போறேன். இப்போதைக்கு நீ வாழ்க்கையில பாக்குறது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது எல்லாமே நீர்க்குமிழி போல கொஞ்ச நேரத்துல மறைஞ்சு போயிடும். உன்னை அடிக்கடி வந்து பயமுறுத்துகிற கடந்த கால கஷ்டங்களும் சோகங்களும் நிலையில்லாததுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இனிமே வரப்போறதை எதிர்கொள்ள தயாராக இரு. நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும்படி எல்லா வகையிலும் நான் உனக்கு உதவியாய் இருப்பேன் என் செல்லமே. நீ ஒவ்வொரு முறை தடுமாறி விழுகும் போதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நான் கூட்டிட்டு போய்கிட்டு தான் இருக்கேன். கலங்கிக் கொண்டிருக்கும் என் செல்ல குழந்தையே, நீ என்ன பார்க்கிற இந்த நொடியிலிருந்தே உன் கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியாக நீ வாழுவாய். நீ இழந்ததையெல்லாம் உன் நல்லதுக்காக தான் நான் செஞ்சேன். உனக்கு நடக்காததும் உனக்கு கிடைக்காததும் கூட எல்லாமே உன் நன்மைக்காக தான் உனக்கு தடை செய்யப்பட்டுச்சு. இப்போது உனக்கு எது நல்லதோ அதை என் ஆசீர்வாதத்தோட உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியமும் நிம்மதியான வாழ்க்கையும் செல்வ வளமிக்க சந்தோஷமும் சொந்த பந்தங்களும் உற்றார் உறவுகளும் எல்லாமே தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போறேன் என் செல்லமே. நீ மகிழ்ச்சியாக இல்லாம உன் மனசு பரிதவிச்சுக்கிட்டு இருந்தது எனக்கு தெரியும். அமைதி துளியும் இல்லாமல் நீ புலம்பியதையும் கவலைப்பட்டதையும் பார்த்துதானே இப்போது உனக்கான நல்லது விஷயத்தையுமே யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. நீ எடுப்பது எல்லாமே சிறப்பான முடிவுகளா சரியான முடிவுகளாக இருக்கணும்னு நினைச்சீனா இந்த வராகியம்மாவை மனசுல நினைச்சுக்கிட்டு முடிவெடு.
நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் பிறந்துருச்சு. நீ என்கிட்ட கேட்ட வரங்களை எல்லாம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் கைகளில் கொடுப்பேன். இனிமே உன் வாழ்க்கை முழுவதுமே மகிழ்ச்சி காலமாக தான் இருக்கும்ன்ற நம்பிக்கையோட மனசுல உறுதியோட இருந்துவிடு என் செல்லமே. என்ன நடந்தாலும் எல்லாமே என் செயல்தான்றதை தெளிவா புரிஞ்சுக்கோ. எது நடந்தாலும் பார்த்து பயப்படாத. இந்த வராகியம்மா உனக்கு நன்மை செய்வதற்காக மட்டுமே இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு அனைத்தையுமே ஏற்றுக்கொள்ள பழகு. இனி வரும் காலங்கள்ல நீ நல்லா வாழ போற. நான் உனக்கு கொடுக்கிற நல்லத யாருமே உன்னாலுக்கு தடுக்க முடியாது. உனக்கு நடக்கக்கூடிய எல்லாத்தையும் நான் தான் நடத்துறேன். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் தான் கொடுக்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டீனா கிடைப்பது எதையுமே தாழ்வாகவோ மட்டமாகவோ நினைக்க மாட்டாய் தானே. ஏன்னா உன் வாழ்க்கைக்கு எது சிறந்ததோ எது உயர்ந்ததோ அதை மட்டும்தான் நான் கொடுப்பேன். எல்லாத்தையும் நீ ஆசைப்பட்டவனே நான் கொடுத்துட்டேன்னா உனக்குள்ள அலட்சியம் வந்துடும். ரொம்ப சாதாரணமா எல்லாத்தையும் நினைக்க ஆரம்பிச்சிடுவேன்றதுக்காக தான் சில விஷயங்களை கிடைக்காத வரிசையிலேயே வச்சிருக்கேன். ஆனா கண்டிப்பா கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் உன் கைகளில் ஒப்படைத்து விடுவேன் என் செல்லமே. மனிதன் எப்போதுமே நம்ம தவறு செய்யறோன்றது அவனவனுக்கே தெரியும். ஆனா அதை திருத்திக்க கூடிய நல்ல புத்தி தான் இங்க யாருக்குமே வரமாட்டேங்குது. அடுத்தவங்க புத்தி சொல்லி திருத்துற வரைக்கும் நீ இருக்காம நீயே உன் மனசாட்சி சொல்லக்கூடியதை கேட்டு உன்னை திருத்திக்கிட்டு நல்ல பிள்ளையாக வாழணும் என் செல்லமே. நான் என்ன தவறு செஞ்சேன்னு யோசிக்கிறியா? எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு சமயத்துல சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தவறு செய்யறவங்களா, அடுத்தவனை ஏமாத்துறவங்களா பொய் பேச, இனிமேலாவது அந்த தவறுகளை திருத்தி கொண்டு வாய்ப்பு கிடைச்சாலும் தப்பு செய்யக்கூடாது. மற்றவங்களை பார்த்து அவங்கள போல வாழணும்னு ஆசைப்படாம நான் நினைச்சது போல நான் திட்டம் போட்டது போல என் வாழ்க்கையில உயர்ந்து காட்டுவேன்னு உறுதியாக இருந்துவிடு என் செல்லமே. உன் வாழ்வில் இருக்கும் எல்லா கஷ்டங்களுக்கும் நான் முடிவை கொடுக்க போறேன். உன்னுடைய இப்போதைய நிலைமையை பார்த்து நீ சோர்ந்து போகவோ துவண்டு போகவோ வேண்டாம். நம்பிக்கை இழக்காமல் பொறுமையாக நீ காத்துக்கிட்டு இருக்க பட்சத்தில் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நீ எதை இழந்தாலும் அது உனக்கானது இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு இழப்பிலும் நீ வாழ்க்கையின் உண்மையை புரிஞ்சுக்குவ. எந்த கெட்டெண்ணமும் தவறான எண்ணமும் எதிர்மறையான எண்ணங்களும் உனக்கு தேவையே இல்லை. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்குதான்னு நினைக்க பழகு என் செல்லமே. அதுவும் இந்த வராகி அம்மாவும் கூட இருக்கும்போது கெட்டது உன் வாழ்வில் நடக்க அனுமதிப்பேனா என்ன? நல்லதை மட்டுமே நினை, எல்லா நல்லதுமே உன் வாழ்வில் நடக்கும். வாழ்க்கையை வாழும்போதே உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துடணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு இவங்களுக்குன்னு யோசிச்சு விட்டு கொடுத்து அனுசரிச்சு போய்கிட்டே இருந்தீனா என்னைக்குதான் உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல வாழப்போகிறாய்?
யாருக்குமே வாழ்க்கையில மறு ஒத்திகை கிடையாது. வாழ்க்கையை வாழும்போதே அந்தந்த நிமிஷத்துல வரக்கூடிய சந்தோஷத்தையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும், அது சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, அதை அனுபவிச்சு ரசிச்சு போயிடணும். ஏன்னா கடந்து போன சந்தோஷமும் தாண்டி வந்த நிம்மதியான வாழ்க்கையும் மறுபடியும் வருமான்றது ஒரு சந்தேகக்குறிதானே எல்லாருக்கும். இன்னைக்கு உன்கிட்ட என்ன இருக்குதோ அதை பத்தி நினைக்கணுமே தவிர இல்லாததை பத்தி நினைக்கவே கூடாது. ஏன்னா நாளைய வாழ்க்கைன்றது கனவு போலதான். இன்றைக்கு இருப்பது தானே நிஜமான வாழ்க்கை. இந்த நிஜமான வாழ்க்கையை நீ ரசிச்சு நேசிச்சு வாழ ஆரம்பிச்சினா நிச்சயமாக உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். மன்னிக்க தெரிஞ்சவங்களுக்கு, அடுத்தவன் ஏதாவது தப்பு செய்யும் போது சரின்னு மறந்து மன்னிக்க போற தெரிஞ்சவங்களுக்கு வாழ்க்கை அழகாகவே தெரியும். நீ உனக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் அதை மறந்து கடந்து மன்னிப்பு வழங்கக்கூடிய ஆளாக யதார்த்தமான மனசோடு இருந்துவிடு என் செல்லமே. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, வாழ்க்கையில உனக்குன்னு சில சந்தோஷங்களை அனுபவிக்கும் நிமிடங்களை ரசிக்க மறக்காதே. ஏன்னா தினமும் வாழ்க்கையில கஷ்டம் கவலை இருக்கதான் செய்யும். ஆனா தினமும் நீ உனக்கு பிடிச்ச மாதிரி செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை விட்டுறக்கூடாது. என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நேரம் ஒதுக்குறதையும் அவர்களிடம் பேசுவதையும் உன் சந்தோஷத்துக்காக சில நிமிடங்கள் நேரம் ஒதுக்குவதையும் நீ நிறுத்தக்கூடாது என் செல்லமே. உன் பின்னாலிருந்து யாரோ உன்னை விமர்சிக்கிறாங்கன்னா நீ அவங்கள விட ஏதோ ஒரு விஷயம் முன்னால இருக்க, நீ முன்னேறி போறதை தாங்க முடியாம தான் அவங்க உன்னை விமர்சிக்கிறாங்கன்றத இப்போதாவது புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள பழகு. எப்பவுமே அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்களோ என்ன யோசிப்பாங்களோன்னு கவலைப்படாத. ஏன்னா உனக்கான வாழ்க்கையை நீதான் வாழ போறியே தவிர அவர்கள் ஒன்றும் உனக்காக வாழப் போவதில்லை அல்லவா? உன் வாழ்க்கையில யார் என்ன வேணா நினைக்கட்டும், யார் என்ன வேணா பேசட்டும், என்ன வேணா சொல்லட்டும், நீ எப்போதும் உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. என்ன நடந்தாலும் யார் என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போக ஆரம்பிச்சிட்டீனா வாழ்க்கை உன்வசம் இருக்கும். நீ நினைச்ச விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். வந்ததை வரவுல வச்சுக்கிட்டு சென்றதை செலவில் வச்சு இருப்பதை கொண்டு மனநிறைவோட இன்பமாக உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நீதானே வளர்த்துக்கணும். சந்தேகம் வந்ததுன்னா அதை தூக்கி எறிஞ்சிடு. எப்போதும் நம்பிக்கையோட எல்லா காரியங்களையும் நீ செய்யும் போது மகிழ்ச்சி தானாகவே உனக்கு கிடைக்குமே செல்லமே. உன்னை நீயே தேடிக்கிட்டே இருக்கிறது வாழ்க்கை கிடையாது. நீ உனக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு உன் வாழ்க்கையை நீயாகவே உருவாக்கி கொள்வதுதான் வாழ்க்கை. எப்போதுமே உன் உடம்புல நீ ஆரோக்கியமா பார்த்துக்கிறது போல நினைச்சுதான் உன் மனசுக்கும் நீ முக்கியத்துவம் கொடுக்கணும். சில பேர் உடம்பையும் பார்த்துக்க மாட்டீங்க, மனசையும் யோசிக்க மாட்டீங்க. எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டம் கஷ்டம்னு புலம்பிக்கிட்டே இருந்தா உடம்பும் கெட்டு போகும், மனசும் கெட்டு போகும். உடல் நலமும் மனநலனும் எப்போதுமே ஆரோக்கியமாக இருப்பதுதான் ஒரு மனிதன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கான வழிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மனசையும் உடம்பையும் சுத்தமா சந்தோஷமா வச்சுக்கோ. அடுத்தவங்க எல்லாருமே உன்னை புரிஞ்சுக்கணும்னு நினைச்சினா அது எல்லா சூழ்நிலைகளிலும் சரியாக இருக்காது தானே. அடுத்தவங்க உன்னை புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, நீ அதை பத்தி யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியம் இல்லை. ஏன்னா நீ யாரு, நீ என்ன செய்யற, ஏன் செய்யற, எதுக்காக செய்யறன்னு உன்னை பத்தி உனக்கு முழுசா தெரியும் தானே. அடுத்தவங்க உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால உனக்கு என்ன பலன்னு யோசி. நீ உனக்கு பிடிச்ச காரியங்களை செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை உன் விருப்பப்படி வாழும்போது எல்லாமே தானாக சரியாயிடும். வாழ்க்கை உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது, ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலைகள் இருக்கு, இங்கிட்டும் அங்கிட்டும் நகர முடியாம தவிக்கிறனா நீ சரியான பாதையில போறன்னு தான் அர்த்தம். ஏன்னா வாழ்க்கை எப்போதுமே முன்னேற்றமான சூழ்நிலையில் போவதற்காக நீ முயற்சி செய்யும் போது பல முட்டுக்கட்டைகளை போடும். அப்படி வாழ்க்கை உன்னை கஷ்டப்படுத்தும் போது நீ தைரியமாக இருக்கணும் என் செல்லமே. உனக்கான வேலை முடிஞ்சிருச்சுன்னா கொஞ்சமும் யோசிக்காம உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால எப்போதுமே மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய தேடக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு. உன்னுடைய உண்மையான அன்பும் பாசமும் இறைபக்தியும் நம்பிக்கையும் எனக்கு தெரிஞ்சதால, உன்னை பத்தி எனக்கு புரிஞ்சதாலதான் உனக்கான நல்லதை செய்யறதுக்காக இந்த வராகியம்மா பணப்பெட்டியோட உன்னை தேடி வந்தேன். எப்போதும் மன வலிமையை விட மன உறுதிதான் பெருசுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த கஷ்டம் வந்தாலும் தாங்கிப்பதற்கு மன வலிமை வேண்டும். சில விஷயங்கள் நீ நினைச்சபடி நடக்காத போது அதை மன உறுதியோட எதிர்கொண்டு ஜெயிக்கிறதுக்கும் நீ தயாராக இருக்கணும் அல்லவா? வாழ்க்கையில தினமுமே ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு குழப்பத்தை கொடுக்கலாம். ஆனா நீதான் எது வேணும் எது வேணாங்கிறத உறுதியோட முடிவெடுக்கக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில வலியும் வேதனைகளும் இருக்கும், அதே போல நல் பாதைகளும் நல் வழிகளும் கூட இருக்கும். நீதான் வலி வேதனை பெருசா இல்ல வழிகளும் வாழ்க்கை பாதையும் பெருசான்னு தைரியமாக முடிவெடுத்தினா உன் வாழ்க்கை உயர்வதற்கான வேலைகளை இந்த வராகி அம்மா நான் செய்வேன். பேசுறதுக்கு வார்த்தைகள் எதுவுமே இல்லாம அன்பை மட்டுமே வெளிப்படுத்தக்கூடிய அழகான மொழிதானே புன்னகை. எப்பவுமே நீ யார்கிட்ட பேசினாலும் சரி பழகுனாலும் சரி சிரிச்ச முகத்தோட எல்லாத்தையும் எதிர்கொள்ளவும் பார்க்கவும் கத்துக்கோ. நிஜத்துல நடக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் கனவுல மட்டும்தான் நடக்குது. ஆனா கனவுல கூட நடக்க கூடாதுன்னு நினைக்கிற கெட்டதெல்லாம் வாழ்வில் நிஜமாகவே நடக்குதா? கவலைப்படாத. எந்த கெட்டது இப்போது உன் வாழ்வில் நடந்து உன் மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்குதோ அது எல்லாத்தையும் உன் வாழ்வில் இருந்து விலக்கி வைக்கிறேன். எந்த நல்ல விஷயம் நடக்கணும்னு நீ கனவு காண்றியோ அது எல்லாத்தையுமே நிஜமாக உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே.
இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எதெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறியோ அதற்காக நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது அது உனக்கு சுலபமாக மாறவும் வாய்ப்புகள் இருக்கு. நீ செய்யணும்னு நினைக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் நான் நிச்சயமாக உனக்கு பலனை தருவேன். உன் முயற்சிகள் வெற்றி பெறும்னு நீதான் நம்பணும். உன் உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. சில நேரங்கள்ல நீ என்னை வந்து பார்க்க முடியாத அளவுக்கு, என்னை வணங்கக்கூட முடியாத அளவுக்கு உனக்கு வேலை இருந்தாலும் நீ கவலைப்படாத. உன்னுடைய உழைப்பை நீ கவனத்தோடு செய்வது கூட என்னை பிரார்த்திப்பது போலதான். ஏன்னா நீ மன ஒருமையோட மனசு இதோட முழு கவனத்தோட எந்த வேலையை செய்றியோ அதில் நான் வந்து இறங்கி உனக்கு துணையாக இருப்பேன். உன் கடமைகளை நீ சரியாக செய்தாலுமே கூட அதற்கான பலனை நான் நிச்சயமாக தருவேன். உனக்கு பலத்தையும் தைரியத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும் வரையும் நான் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன் என் செல்லமே. யார் உன்னை குறை சொன்னாலும் சரி, இந்த ஊரே உன்னை எதிர்த்து நின்னாலும் சரி, உனக்கு நீயே உத்தமனாக இருந்தாலும் சரி, உன்னை படைச்ச எனக்கு உண்மையாக இருந்தாலும் சரி, எப்போதும் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட இந்த வராகியம்மா உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் நடத்தி கொடுத்தே தீருவேன். நீ எதிர்பார்த்த எல்லாமே உன் வாழ்வில் உன்னை வந்து சேர்ந்து உன்னை நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ வைக்கும் செல்லமே.